ஊடகங்கள் நேத்துல இருந்து ஒரு முக்கியமான விஷயத்த வாதம் பண்றாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு அவசியமான ஒரு விஷயம், தமிழ்நாட்டு மக்களுடைய அன்றாட வாழ்வியலை பாதிக்க போற ஒரு விஷயத்த ஊடகங்கள் தொடர்ச்சியாக விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓபிஎஸ் வந்து ஸ்டாலின் மீட் பண்ணிட்டாரு, ஓபிஎஸ் வந்து என்டிஏல இருந்து வெளியேறிட்டாரு, ஓபிஎஸ் எங்க போக போறாரு, பிரேமலதா அவர்கள் ஸ்டாலின் மீட் பண்ணிட்டாரு, பிரேமலதா அவர்கள் வந்து அப்போ திமுக கூட்டணிக்கு போக போறாரா அப்படின்ற மாதிரியான முக்கியமான மக்களுடைய அன்றாட வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை எடுத்து ஊடகங்கள் டிபேட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஆனா உண்மையாக இந்த ஊடகங்கள் அட்ரஸ் பண்ண வேண்டிய நிறைய விஷயங்களை வந்து மிஸ் பண்ணிட்டு, அதை வந்து மிஸ் பண்ணலாம் இல்ல, ஆஹ் ஒரு பர்பஸா அதை வந்து தவிர்த்துட்டு இந்த மாதிரி ஓபிஎஸ் அங்க போனாரு, ஓபிஎஸ் இங்க போனாரு, பிரேமலதா அங்க வந்தாங்க, ஸ்டாலின் இங்க மீட் பண்ணாரு, இதுதான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல உண்மையாகவே டிஸ்கஸ் பண்ண வேண்டிய நிறைய இஷ்யூஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டு அரசுக்கு, திமுக அரசுக்கு இழுக்கை ஏற்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த விஷயங்கள்லாம் தொடர்பாக தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக என்ன அப்படின்னா, தொடர்ச்சியான லாக்அப் மரணங்கள் வந்து தமிழ்நாட்டுல நடந்துகிட்டே இருக்கு. இருபத்தி நாலு லாக்அப் மரணம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமே தமிழ்நாடு அரசுக்கு கண்டனங்களை தெரிவிச்சாங்க. எந்த வழக்குல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மணப்புரம் அஜித்குமார் அவர்களுடைய லாக்அப் டெத் வழக்குல வந்து இந்த விஷயத்த வந்து நீதிமன்றம் சொல்லி தமிழ்நாடு அரசை கண்டிச்சாங்க வெளிப்படையாக. இருபத்தி நாலு லாக்அப் மரணம் நடந்திருக்குங்க வாட்சில, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக நீதிமன்றம் விமர்சனம் பண்ணாங்க, கண்டனம் பண்ணாங்க. ஆனா அப்பொழுதே வந்து பலரும் பேசினாங்க, இருபத்தி நாலு மட்டும் இது நிக்காது, தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கும், ஏன்னா தமிழ்நாடு அரசு இது எப்படி டீல் பண்ணுமோ அப்படி டீல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. இது போல இஷ்யூ வந்து நடக்குங்க. நடக்கும் பொழுது அதை எப்படி அரசு டீல் பண்ணுதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அரசு எப்படி அதை வந்து கையாளுதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. சோ திமுக அரசு இந்த அஜித்குமாரோடைய லாக்அப் டெத்தை வந்து கையாளுற விதம், லாக்அப் டெத்தினுடைய இந்த வழக்கை கையாளுற விதம் வந்து சரியில்லை, அதனால தொடர்ச்சியாக இப்படி நடக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அப்பொழுதே சமூக ஆர்வலர்களும் பல மக்களும் பல தரப்பட்ட மக்களும் வந்து சமூக வலைதளங்கள் வாயிலாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டே வந்தாங்க. அதை மெய்ப்பிக்கும் விதமாக திரும்ப ஒரு லாக்அப் மரணம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதியில உடுமலைப்பேட்டையில வந்து ஆஹ் பழங்குடி மக்கள் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன அப்படின்னா உடுமலைப்பேட்டையில மாரிமுத்து அப்படின்ற ஒரு நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒருத்தர் அங்க வந்து அவர் விவசாயம் பணி மற்ற பணிகள்லாம் வந்து ஈடுபட்டுட்டு வந்திருக்காரு. ஒரு மூன்று வருடத்துக்கு முன்பாக அவரை வந்து கஞ்சா கடத்தினாரு அப்படின்ற வழக்குல அவங்க ஊரை சேர்ந்த ஒரு நாலு பேரை காவல்துறை கைது பண்றாங்க. அப்படி கைது பண்ணும் பொழுது அந்த வழக்கானது நடந்துகிட்டு இருக்கு. அந்த வழக்குல போதிய ஆதாரங்களை காவல்துறையால நீதிமன்றத்துல கொடுக்க முடியல அப்படின்ற காரணத்தினால கடந்த ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி அவங்க அந்த நாலு பேரையும் வந்து நீதிமன்றம் ரிலீஸ் பண்றாங்க. நிரபராதி இவங்க, போதிய ஆதாரங்கள் இவங்களுக்கு எதிராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்றாங்க. சோ ரிலீஸ் பண்ண உடனே என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூணார்ல அவங்களுடைய மனைவியும் குழந்தைகளும் அங்க மூணார்ல இருக்காங்க, கேரளாவுடைய மூணார்ல இருக்காங்க. அவங்கள மீட் பண்ண அங்க போறாரு. உடனடியாக ஒரு போன் வருது. வழக்கறிஞர் சொல்றாரு, ஆஹ் இங்க வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பிலாம் வந்திருக்கு, நீங்க கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் கூப்பிடுறாரு. அதன் அடிப்படையில மூணாறுல இருந்து அரசு பேருந்து மூலியமாக இவரு உடுமலைப்பேட்டைக்கு வராரு. ஆஹ் இது நடக்கிறது எங்கன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில அவருடைய ஊர் பாத்தீங்கன்னா மேல் குருமலை அப்படின்றது அவருடைய ஊரு. ஸோ உடுமலைப்பேட்டைக்கு மூணாறுல இருந்து அரசு பேருந்துல வராரு. அப்பொழுது ஆஹ் அவரை வந்து உடுமலைப்பேட்டை சரக வனத்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா ஆஹ் கைது பண்றாங்க. என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து சிறுத்தை சிறுத்தை புலியோடைய பல்ல வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கைது பண்றாங்க. அவர் வந்து கைது பண்ணி கூட்டு போறாங்க. முப்பத்தி ஓராம் தேதி வந்து, அதாவது ஆஹ் நேற்று வியாழக்கிழமை வந்து அவரு ஒரு கழிப்பறையில, அதாவது ஆஹ் அந்த வனசரக அலுவலகத்துக்கு உட்பட்ட அந்த விசாரணை நடத்தப்பட்ட அந்த கழிவறையில வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்றது அவங்க வீட்டுக்கு போன செய்தி. காவல்துறை என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேரளாவுடைய வனத்துறை தான் இவர் வந்து புலி புலிப்பல்ல வந்து கடத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சிறுத்தை புலி பல்ல கடத்தினாருன்னு சொல்லிட்டு எங்க கிட்ட ஒப்படைச்சாங்க. நாங்க விசாரணை வந்து ப்ராப்பரா பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவர் வந்து பாத்ரூம் போனோன்னு போனாரு, பார்த்தா நீண்ட நேரமா வெளியே வரல, கதை உடைச்சு பார்த்தா இது மாதிரி பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறை தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனா இந்த தரப்பு மக்கள் இருக்காங்க, பழங்குடி மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பழங்குடி மக்களும் பழங்குடி மக்களுடைய இயக்கங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் போலியான வழக்கை வந்து இவர் மேல போட்டாங்க, அதுல இருந்து அவர் நிரூப நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாரு. சோ அதை தாங்கிக் கொள்ள முடியாத வனத்துறை என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவரை கொண்டு போய் நீ என்ன மூணாருக்கா போற வா அப்படின்னு சொல்லி, நிரபராதிய நீ அப்படின்னு சொல்லி அவரை கூட்டு வந்து நைட்டு ஃபுல்லா வச்சு அடிச்சு அவர் வந்து இறந்துட்டாரு. முப்பத்தோராம் தேதி வந்து அன்னைக்கு நைட்டு அவர் வந்து தூக்குல வந்து மாட்டிட்டாங்க. தூக்குல மாட்டிட்டு அவர் வந்து இறந்துட்டாரு, தற்கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு செய்தியை வந்து உலா விட்டாங்க. அப்புறம் குடும்பத்துக்கு சொன்னாங்க, பிரஸுக்கு சொல்லிட்டாங்க, இப்படி வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தரப்பு வந்து குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. வனத்துறை வந்து இல்ல இல்ல அவர் அவர் தற்கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறை தங்களுடைய தரப்பை வந்து முன் வச்சிருக்காங்க. இதை வந்து ஃபர்தரா சிபிசிஐடிக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மாரிமுத்தனுடைய ஃபேமிலி இப்பொழுது கோரிக்கைகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம் பாருங்க. மூன்று ஆண்டுகளாக வந்து வழக்கு நடந்திருக்கு, நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வெளியே வந்திருக்காரு. அதன் பிறகாக இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியே வராரு, முப்பத்தோராம் தேதி அவரை வழக்குல இருந்து வெளியே வராரு, முப்பத்தோராம் தேதி அவரை தற்கொலை பண்ணிட்டாருன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வனத்துறை அடித்து கொலை செய்தது அப்படின்னு இன்னொரு பக்கம். இது எப்படி புரிஞ்சுக்கிறது, என்ன பண்றது அப்படின்னு தெரியல. சமூகம் சமூகத்துல ஒரு அப்பாவிக்கு ஒரு அப்பாவி எல்லாம் வாழவே முடியாதா? எந்த அதிகாரமும் இல்லாத மக்கள்லாம் வாழவே முடியாதா? எல்லா அதிகாரமும் பணபலமும் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த ஆஹ் தமிழ்நாட்டுல வாழ முடியுமா அப்படின்றத நான் தெரியல. திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்க பட்டியல் பழங்குடி மக்களுக்கு ஆதரவாக இருப்போம், நாங்க வந்த பிறகு அவங்களுடைய உரிமைகள்லாம் மீட்டு தரப்படும் அப்படி இப்படின்னு பேசி அவங்களுடைய ஓட்டுகள்லாம் அறுவடை செய்து ஆட்சிக்கு வந்தாங்க.
ஆனா இன்னைக்கு அதிகமாக இந்த ஆட்சியில வந்து பட்டியல் சமூக மக்களும் பழங்குடி மக்களும் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா நெல்லை மாவட்டத்துல கவின் கவின் வந்து ஆணவ படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்காப்புல. சோ தொடர்ச்சியான ஆணவ படுகொலை இந்த ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது சமூக ஆர்வலர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பழங்குடி பழங்குடி இனத்தை சேர்ந்த மாரிமுத்து வந்து வனசரக ஆஹ் அலுவலகத்துல வந்து அடித்து கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. சோ பட்டியல் சமூக மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல், பழங்குடி மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல், பெண்கள் குறிப்பாக பெண்கள் வந்து ஆஹ் என்ன நிலையில இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பாக்குற பெண்களுக்கே தெரியும். பஸ்ல போக முடியுதா, ஆஹ் இரவுல வந்து பயணிக்க முடியுதா, ஆஹ் எந்த சூழல்ல பெண்கள் இந்த சமூகத்துல பயத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆஹ் பார்க்கக்கூடிய பெண்கள் எல்லாருக்குமே வந்து தெரியக்கூடிய விஷயம். ஸோ இந்த சூழல்ல தான் இப்படிதான் வந்து இப்படியான நிலையில தான் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கானது இருந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஆணவ கொலை, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதிகார ஆணவ கொலை. இவன் சாதியினால ஆணவம் பிடிச்சு கொல்றான், இன்னொரு பக்கம் அதிகாரத்தினால ஒருத்தன் ஆணவம் பிடிச்சி மக்களை அடிச்சு கொல்றான். இது ரெண்டுத்துக்கும் என்ன வேறுபாடு, என்ன வித்தியாசம் அப்படின்னு தெரியல. சோ போன ஆண்டு ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு சட்டம் கொண்டு வாங்க அப்படின்னு சட்டமன்றத்துல கோரிக்கை வச்சாங்க. சட்டமன்றத்துல வந்து கோரிக்கை வச்சாங்க ஸ்டாலின் அவர்கள் அவர்கள்கிட்ட, இது போல ஆணவ கொலைக்கு எதிராக சிறப்பு சட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஆண்டு சட்டமன்றத்துல கோரிக்கை வைக்கும் பொழுது ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, இருக்கிற சட்டத்தை ப்ராப்பரா நம்ம பயன்படுத்துவோம், அதுவே வந்து போதுமானது, அதை வந்து நம்ம ப்ராப்பரா பயன்படுத்தி ப்ராப்பரான வழக்கு பதிவுலாம் செய்தோம் அப்படின்னா இந்த குற்றங்கள்லாம் நம்ம தடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. கடந்த ஆண்டு வந்து அவர் சொன்னாரு, இந்த ஆண்டு வந்து கவின் வந்து ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்காப்புல. அப்படின்னா என்ன சொல்ல வராங்க இந்த அரசு? ப்ராப்பராக இருக்கிற சட்டத்தையே வந்து இவங்க பயன்படுத்தல அப்படின்றத இவங்க சொல்ல வரக்கூடிய விஷயமாக இருக்கு. உம் நாங்க பழங்குடி மக்களுக்கு ஆதரவாக இருக்கோம், பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக இருக்கும்னு சொல்லக்கூடிய அரசு ஒரு சட்டத்தை நிறைவேற்றுறது என்னங்க பிரச்சனை? என்ன பிரச்சனை வந்துட போகுது? ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வரதுல என்ன பிரச்சனை வந்துட போகுது? ஏதாவது உங்க கை காசு போக போதா? ஏதாவது உங்களுக்கு இழப்பு வர போதா? நீங்க அதை கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஆல்ரெடியே பட்டியல் சமூக மக்கள் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டு இருக்காங்க. நீங்க ஒன்னும் பண்ணல அப்படின்றதெல்லாம் வேற விஷயம். ஆனா அந்த மக்கள், ஆஹ் இஸ்லாமியர்கள், ஆஹ் சிறுபான்மையின மக்கள், பட்டியல் சமூக மக்கள், பழங்குடி மக்கள்லாம் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டுருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க இப்படியான சட்டத்தெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே அவங்க அழகா ஓட்டு போடுவாங்கல்ல. ஆனா அதை புரிஞ்சிக்காம நம்ம சட்டத்தையே செஞ்சு கொடுக்கல அப்படின்னா கூட அந்த மக்கள் நமக்கு தானே ஓட்டு போட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரீ ஓட்டர்ஸ் மாதிரி வந்து அவங்கள திமுக அரசானது யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு இதன் மூலியமாக நமக்கு தெரிய வரக்கூடிய விஷயமாக இருக்கு. பட்டியல் சமூக இளைஞர் கவின் ஆணவ படுகொலை செய்யப்படுறாப்புல, பழங்குடி சமூகத்தை சேர்ந்த மாரிமுத்து வனத்துறையால அடித்து கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கு. யாருக்கான யாருக்கான ஆட்சியை வந்து நீங்க நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்வி இருக்கு இல்லையா? சோ இதுவரை வந்து ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார்த்தை அந்த இஷ்யூ தொடர்பாக ஆஹ் கவின் இஷ்யூ தொடர்பாக ஒரு வார்த்தை, ஒரு கண்டன அறிக்கை எதுவுமே வந்து பதிவு பண்ணாம இருக்காங்க. ஆனா தொடர்ச்சியாக திமுகவை காப்பாத்துற வேலைகள்ல திருமா அவர்களும் மற்ற கூட்டணி கட்சிகளும் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்க போயிட்டு திருமா அவர்கள் பேசுறாரு, இதற்கு சனாதனம் தான் காரணம், சனாதனம் தான் காரணம். என்னங்க சனாதனம்? ஏங்க திமுக அரசு சட்டத்தை கொண்டு வராம இருக்காங்க. எடப்பாடி அவர்கள் கொண்டு வராம இருந்து ஒரு கொலை நடந்திருந்தா நீங்க சும்மா இருந்திருப்பீங்களா? என்ன குதி குதிச்சிருப்பீங்க? கொண்டு சட்டத்தை நிறைவேற்றல என்னங்க பிரச்சனை? கொண்டு வராம இருக்காங்க. அதை நோக்கி ஒரு கேள்வி கேட்க ஆஹ் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க முடியாம நீங்க என்னன்னா பாத்தீங்கன்னா சனாதனம் அந்த இது பிராமணன் வந்துட்டான் அவன் வந்து இன்னைக்கு என்னங்க பிராக்டிக்கலா இன்னைக்கு யாருங்க அதை பார்க்கணும்? அதை பத்தி பேசாம நீங்க அங்க போய் தொட்டுக்கிட்டு அவனை எவன் என்ன எதுனே தெரியாம அங்க போயிட்டு நோண்டிக்கிட்டு அவன் தான் காரணம் இவன் தான் காரணம்னு பேசிக்கிட்டு என்ன கதை இது அப்படின்னு நமக்கு புரியல. இது இது எல்லாமே வந்து ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் தான். திமுகவுக்கு பெரிய டேமேஜ் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றத கவனமாக இவங்க இருக்காங்க அப்படின்றது மட்டும் நமக்கு தெரியுது. ஓகே, மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கவினுடைய உடல் இன்னைக்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. ஆஹ் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். ஆஹ் நல்லா வாழ வேண்டிய ஒரு இளைஞன், ஒரு மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு இளைஞன். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சுர்ஜித்துக்குமே அதான். ஏன்னா ஒரு அத்லட்டு, நல்ல நிறைய ஆஹ் கப்பு மெடல்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்க ஒரு பையன், நல்ல வழியில போயிருக்க வேண்டிய ஒரு பையன் இப்படி போயிருக்கான் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா இந்த அரசும் ஒரு பொறுப்புங்க. கண்டிப்பா இந்த அரசும் ஒரு பொறுப்பு, ஒரு சமூகமும் ஒரு பொறுப்பு, அவங்க குடும்பமும் ஒரு பொறுப்பு, எல்லாருமே இதுல வந்து பொறுப்பு. நல்லா போயிருக்க வேண்டிய ஒரு பையன் அத்லட்டு இன்னைக்கு இப்படியான ஒரு நிலைக்கு போயிருக்கான் அப்படின்னா இதற்கு முக்கியமான பொறுப்பு அரசு தான். அரசு தான் இதுக்கு முக்கியமான பொறுப்பு அப்படின்றது என்னுடைய பதிவு. ஓகே, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது காவல்துறை அஜித்குமார் போன்ற மாரிமுத்து போன்ற அப்பாவிகள் கிட்ட வீரத்தை காட்டுவாங்க. புரியுதாங்க உங்களுக்கு? இப்போ என்கிட்ட வீரத்தை காட்டுவாங்க, உங்ககிட்ட காட்டுவாங்க வீரத்தை. ஏன்னா நம்ம கிட்டலாம் வந்து அதிகாரம் கிடையாது, ஒண்ணு கிடையாது, அதனால நம்ம கிட்டலாம் வீரத்தை காட்டுவாங்க. அண்ணாமலை அவர்கள் அவருடைய எக்ஸ்தலத்துல ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு வேன், ஒரு போலீஸ் வேன்ல வந்து ரவுடிகளை ஏத்திக்கிட்டு ஆஹ் காவல்துறை போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு ஏழு ரவுடிகள் அதுல இருப்பாங்க. அதே போல வந்து அதே எண்ணிக்கையில காவல்துறையும் இருப்பாங்க. அதுல காவல்துறைக்கும் ரவுடிகளுக்கும் வந்து ஒரு சண்டையானது ஏற்படுது. அதுல ஒரு ரவுடி சொல்றான், உன்னை அவ்வளவுதான், உன்னை மூஞ்செல்லாம் பார்த்துட்டேன், உன்னை நடக்கிறது வேற, நீ பாரு அது இதுன்னு ஓப்பனாக காவல்துறை அதிகாரிகளை வந்து மிரட்டுறாங்க. ஒரு ரவுடி எந்த அளவுக்கு அவனுக்கு தைரியம் இருக்கும், ஒரு காவல்துறை அதிகாரியை மிரட்டுறான். இத்தனை காவலர்கள் இருக்கும் பொழுது, காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் அவன் இருக்கும் பொழுது, ஒரு காவல்துறை காவல்துறை அதிகாரிகளை, காவல்துறை காவல் காவலர்களை வந்து மிரட்டும் பொழுது ஒரு சாமானியன் அவன் என்ன பண்ணுவான்? அவன் வந்து ரிலீஸ் ஆயிட்டு நாளைக்கு வந்து சமூகத்துல உலாவுறான். ஒரு சாமானியன் அவன் எப்படி ட்ரீட் பண்ணுவான், என்னென்னலாம் சமூக குற்றங்களை ஈடுபடுவான் அப்படின்றத பாத்துங்க. சோ இந்த லட்சணத்துலதான் இன்னைக்கான ஆஹ் தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கானது இருக்கு. இதுல உங்களுடன் ஸ்டாலின் வந்து அங்க முகாம் நடத்துறோம் இங்க முகாம் நடத்துறோம் அப்படின்னு வந்து இவங்க கிளம்புனாங்க. அதற்கு இன்னைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு குட்டு வச்சு போய் ஓரமா உட்காருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அரசு திட்டங்கள்ல அரசியல் தலைவர்களுடைய பெயர்கள் இடம்பெறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடன் ஸ்டாலின் அதெல்லாம் இருக்கக்கூடாது, உங்களுடன் முதல்வர் அப்படின்னு கூட போட்டுங்க, ஸ்டாலின் அதெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது, தூக்குங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் இன்னைக்கு ஒரு கடுமையான ஒரு தீர்ப்பு வந்து போட்டிருக்காங்க. சோ விளம்பர மாடல் அரசாக இருக்காங்களே தவிர்த்து இன்னைக்கு சமூகத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அரசாக இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விதான். ஊடகங்களுமே வந்து எந்த விஷயத்தை எடுத்து விவாதிக்கணும், எது வந்து மக்களுடைய அன்றாட வாழ்க்கையை பாதிக்குது, எந்த விஷயம் வந்து சமூகத்துல சீர்கேடை ஏற்படுத்துது, எதை நம்ம அரசு கொண்டு போய் நெருக்கடியை கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் எந்த பொறுப்பும் எந்த அறமும் அந்த மூன்றாவது தூணு நான்காவது அந்த எதுவுமே இல்லாம தொடர்ச்சியாக சரி நம்ம சொல்லக்கூடாது ஆஹ் அப்படிதான் வந்து ஊடகங்கள் செயல்பட்டு இருக்காங்க. ரொம்ப வருத்தம் அளிக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில எப்படி எப்படிலாம் குதிச்சிங்க, குட்டிக்காரன் அடிச்சிங்க, அந்த இயக்கம் இந்த இயக்கம் இந்த அமைப்பு இந்த செயல்பாட்டாளர்கள் எவ்வளவு பேர் வந்து குதிச்சாங்க. இன்னைக்கு இந்த திமுக அரசுல நான்கு ஆண்டுல எவ்வளவு சமூக குற்றங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. ஆணவ படுகொலை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், சாதிய மோதல்கள், எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குங்க. உம் ஆனா ஸ்டாலின் அவர்கள் சிறப்பான முதல்வர் அப்படின்ற ஒரு இமேஜை மெயின்டைன் பண்ண இந்த ஊடகங்களும் அப்புறம் சோகால்டு முற்போக்குவாதிகள், இந்த சமூக சோகால்டு சமூக சீர்திருத்தவாதிகள் நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, இந்த குரூப்ஸ்லாம் வந்து எவ்வளவு அழகாக திமுகவை காப்பாற்ற முடியுமோ அவ்வளவு அழகாக திமுகவையும் ஸ்டாலினையும் காப்பாத்திட்டு இருக்காங்க. ஆனா ரொம்ப நாளைக்கு இது வந்து நீடிக்காது. திமுக அரசு விழித்து கொண்டு இந்த ஒரு வருஷத்துலயாவது தங்களுடைய சிறப்பான ஆட்சியை வந்து அவங்க கொடுக்கணும். அப்படி கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நன்றி.